பெல்சாசர் வந்துட்டு அவங்க அவங்க நடத்தின ஒரு இதுவா இருக்கும். அதுக்கு அடுத்துன்னு பார்க்கும்போது ஆஹ் மார்பும் புயமும் பார்க்கும்போது வெள்ளி. இது வந்துட்டு மெடு பர்ஷியர்கள் ஆளுகை செய்த ஒரு இது. சைரஸும் டேரியஸும் இவங்க வந்துட்டு ஆளுகை செய்த ஒரு ஆட்சி ராஜபாரத்தை பார்க்கிறோம். அதுக்கடுத்து வயிறு தொடை பகுதியை பார்க்கும்போது வெண்கலம். இது வந்து கிரேக்கர். நம்மளுக்கு எல்லாருக்கும் தெரியும் அலெக்சாண்டர், அலெக்சாண்டர் the great அப்படின்னு அவங்களுக்கு அலெக்சாண்டருக்கு ஒரு பேர். அவர் வந்துட்டு ரொம்ப வேகமா இந்த உலகத்தை வந்துட்டு ஆட்கொள்ளணும், இந்த உலகத்தை அவருடைய கய கரத்துல வைத்துக் கொள்ளணும் அப்படின்னு ரொம்பவே வந்துட்டு ஒரு வாலிப இதுல அவர் தூங்க கூட மாட்டார். அந்த அளவுக்கு வந்துட்டு இந்த உலகத்தை ஆட்கொள்ள அவருடைய ஆசை. அப்படி இருந்த போதுமே ரொம்ப சீக்கிரமா அவருடைய மரணத்தை அவர் சந்தித்து அவர் வந்துட்டு அவருடைய ராஜ்யத்தை மற்ற ரோமபுரியவர்களுக்கு வந்துட்டு அடுத்த ராஜ்யபாரமாக இது இருக்கிறது. கால்கள் வந்துட்டு இரும்பு. இந்த இரும்பு வந்து ரோமர்கள் அவருடைய ஆட்சி நம்ம பார்க்கிறோம். அதுக்கு அடுத்து அந்த டைம்ல வந்துட்டு சீசர் இருக்கிறாரு. அதுக்கப்புறமா இந்த பத்து கால்கள் பத்து விரல்களை வந்துட்டு இரும்பும் குயவனின் களிமண்ணுக்கு ஒப்பா இருக்கிறது. இது வந்துட்டு அதுக்கப்புறமா ராஜ்யங்கள் வந்துட்டு பிரிக்கப்படுது. பத்து பத்து டிவிஷனா வந்துட்டு இது பிரிக்கப்படுது. ஒரு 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 ராஜ்யங்கள் Italy, France, England, Belgium, Poland, Portugal, Prussia, Austria, Spain, Greece இப்படி வந்து பிரிக்கப்பட்டிருக்குது. அப்படி இருந்த போதிலுமே எப்படி இரும்பும் களிமண்ணும் ஒன்றுக்கொன்று ஒட்டாமல் ஒன்றுக்கொன்று கலக்காமல் இருக்கிறதோ அதே போலதான் அந் அந்த கூட ஐரோப்பிய நாடுகள் பற்றி சொல்லும் போது அவர்கள் மற்ற மனுஷருடைய சம்பந்தம் கலப்பார்கள். ஆகிலும் இதோ களிமண்ணோட இரும்பு கலவாதது போல் அவர்கள் ஒருவரை ஒருவர் ஒட்டி கொள்ளாதிருப்பார்கள் என்று வசனம் கூறுகிறது. இந்த தீர்க்க தரிசனம் அற்புத விதமாக நிறைவே நிறைவேறியது. அதாவது பிரபுக்கள் முதல் சாதாரண மக்கள் வரை தேசங்களுக்கு இடையே கலப்பு திருமணம் நடை நடைபெ பெற்றாலும் கூட அத்தேசங்கள் பிரிந்து பிரிந்த நிலையில் தான் உள்ளது. ஏன் அப்படின்னு பார்க்கணும், அவங்க என்ன முயற்சி இருந்தாலும் இன்டர் மேரேஜ் பண்ணாலுமே அவங்க நம்ம ஒன்னா இருக்கணும்னு நினைச்சாலுமே தீர்க்கதரிசி தேவனுடைய தீர்க்கதரிசி மூலம் தீர்க்கதரிசனம் பார்க்க பிரகாரம் அவர்கள் ஓ பிரிந்த நிலையில் தான் இருக்கிறாங்க. ஆஹ் உதாரணம் அப்படின்னு நம்மளுக்கு இன்னைக்கு கொடுத்துருக்கு பிரிட்டிஷ் முடியாட்சி உறுப்பினர் வின்ஸ்டர் விட்டார் என்று அழைக்கப்படுகிறார்கள். ஏன் அப்படின்னு பார்க்கும்போது அந்த ஆனால் அந்த பெயர் சமீபத்தில் அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினேழில் வந்த ஒன்று. அதற்கு முன் குடும்பத்தினர் சாக்ஸ் கோத்தா என்று அழைக்கப்பட்டார்கள். அதுக்கு முன்பதாக அவங்களுக்கு ஒரு குடும்ப பேர் இருந்துச்சு. ஆனா அது ஒரு ஜெர்மனிய பேர் என்றால் ஏனென் ஏனென்றால் பிரிட்டிஷ் அரசு வம்சத்தை சேர்ந்த பலர் மற்ற மனுஷரோட சம்பந்தம் கலந்து ஜெர் ஜெர்மனியர்களாக ரத்தம் ரத்த சம்பந்தம் உள்ளவர்களாய் மாறி இருந்தார்கள். அப்ப வந்துட்டு ஐரோப்பாவில இருந்து கூட ஜெர் ஜெர்மனி ரத்த சம்பந்தம் ஆகுற அளவுக்கு வந்துட்டு அவங்களுடைய ஒற்றுமை காணப்பட்டாலுமே, ஆனாலும் அந்த ரத்த சம்பந்தம் கூட அவர்களை அவர்களுடைய அவர்கள் இடையே போர் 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 முள்ள தடுக்க முடியவில்லை. அவங்க என்னதான் ரத்த சம்பந்தம் அப்படி ஒரு உறவுல இருந்தாலுமே அவங்களுக்கு வந்துட்டு இடையே போர் நடந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அதனால் முதநாள் முதலாம் உலக உலக போரின் போது தங்கள் எதிரிகளோடு எதிராளிகள் மிருந்து பழைய உருவை உறவை முறித்து கொள்ள விரும்பி வின்ஸ்டார் விட்டார் என்று பெயர் மாற்றிக்கொண்டார். இந்த பத்து விரல்கள் எப்படி அது டிவைட் ஆச்சோ, ஒன்றுக்கொன்று அவங்க நம்ம ஒன்றா இருக்கணும்னு நினைச்சாலுமே அவங்க வந்துட்டு முடியாமல் போகிற போறதுக்கான காரணம் இது தேவன் கொடுத்த தீர்க்க தரிசனம் அப்படின்னு நம்ம படிக்கிறோம். அவங்க என்னதான் நம்ம இருக்கணும்னு நினைத்தாலும் ஜெர்மனியா கூட எல்லாருமே முதலாம் போர் நம்ம பார்க்கும்போது இவங்களுக்கு இடையே இடையே போர்கள், அவங்களுடைய குடும்ப பேரையே அவங்க மாற்றி அவங்க வந்துட்டு வின்ஸ்டார் விட்டார் பேர அளவுக்கு மாற்றிக்கொள்ற அளவுக்கு அவங்களுடைய ஒரு இருந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அப்படின்னாக்கா அவங்களால வந்துட்டு ஒன்னாக இருக்க முடியாது. அவங்க என்னதான் அவங்க இது க கலப்பம் திருமணம் செய்தாலுமே அவங்களால ஒன்றுக்கு ஒன்று எப்படி மண்ணும் இரும்பும் சேராதோ அதே போல் அவர்கள் இருந்தார்கள். ஏன் எப்படின்னு பார்க்கும்போது இது எல்லாமே தீர்க்க தரிசனங்கள். தானியேல் கடைசி கால தீர்க்க தரிசனங்களை அனை அனைத்திற்கும் தானியேல் இரண்டு தான் அடிப்படையாக உள்ளது. இதை பார்க்கும்போது நம்ம படிக்க படிக்க எப்படி ஒரு ஒரு ராஜ்யம் வந்துட்டு வந்துச்சு அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். இதுல தேவனுடைய ஆளுகை எவ்வாறு இருந்துச்சு, தேவனுடைய ஆளுகைக்கு தேவனுக்கு முதலிடம் கொடுத்தும் கொடுத்து நடக்கிற ஆளுகை எப்படி இருந்துச்சு, அதுக்கப்புறமா பின்வர காலங்கள் தான் நான் தான் அப்படின்ற ஒரு எண்ணத்துடன் வாழ்ந்த ராஜாக்களுடைய நிலைமை எப்படி இருந்துச்சு நம்ம நம்ம படிக்க படிக்கும் போது அது ஒன்னொண்ணுமே நம்மளுக்கு கற்றுக் கொடுக்கிறது. அதே போல நம்ம இந்த வாரம் முழுதும் நம்ம இரண்டு காட்சிகளை படிக்கிறோம் அப்படின்னு வந்து ஒன் ஒன்று வந்துட்டு அஹ் சாத்ராக், மேஷாக், அபேத்நேகோ, ஹனனியா, மிஷாயேல், அசாரியா இவங்களுடைய விசுவாசத்தை குறித்தும், இன்னொன்று ஆதிகால முற்பிதாக்கள், ஆதிகால சபையில வாழ்ந்த மக்கள், ஆதிகா ஆதிகால கிறிஸ்தவர்கள் இவங்களுடைய விசுவாசம் எப்படி இருந்தது, இந்த ரெண்டு குறித்து தான் நம்ம வந்துட்டு இந்த இந்த வாரம் முழுவதும் தானியேல் இதுல வந்துட்டு நம்ம ப- படிக்க இருக்கிறோம். நாளைக்குன்னு பார்க்கும்போது அதை வந்துட்டு ஹனானியா, மிஷாயேல், அசரியா அவங்க வந்துட்டு தேவனுக்காக எப்படிப்பட்ட எந்த அளவுக்கு தன்னுடைய வா அவங்களுடைய மரணமே, அவங்க மரணத்தை சந்தித்தாலும் கூட தேவனுக்கு மாற்றமே அவங்க உண்மையாக இருக்கும் என்ற ஒரு சாட்சியையும், ஆதி காலத்து கிறிஸ்தவர்கள் எப்படி தேவனுடைய அன்பு அவங்களுக்கு போதும், அந்த அன்பை மற்றவங்களுக்கு கொடுக்கணும், பகிரணும், தே இயேசு கிறிஸ்து மறுபடியும் வரப்போகிறார் அந்த நற்செய்திய, இயேசு கிறிஸ்து பிறந்து இந்த உலகத்தை மீட்டு கொண்டார் என்ற நற்செய்தியை வந்துட்டு மக்களிடம் கொடுக்கறதுக்கு அவங்க எல்லாவற்றுமே அவங்க வந்துட்டு இழந்து தேவனுக்காக எல்லாவற்றும் விற்று தேவனுடைய ஊழியத்தை செய்தாங்க அப்படின்னு நம்ம வேதத்துல படிக்கிறோம். ஆதிகால கிறிஸ்தவர்களுடைய விசுவாசம், தேவன் மேல வைத்திருந்த அன்பு எல்லாவற்றும் அவங்களுக்கு எதுவுமே அவங்களுக்கு இந்த உலகமே அது அவங்களுக்கு பெருசா தெரியல, இந்த உலகத்தின் பொருட்கள் அவங்களுக்கு பெருசா தெரியல, எதுவுமே அவங்களுக்கு தெரியல. அவங்க ஒருவேளை அவங்க வந்துட்டு ஒரு வீடோ இல்ல ஒரு நிலத்தையோ இல்ல ஒரு பொருட்களை வைத்திருந்தா அது எல்லாவற்றும் விற்று தேவனுக்காக ஊழியத்தை செஞ்சாங்க அப்படின்னு ஆதிகால கிறிஸ்தவர்களை அஹ் குறித்து நம்ம படிக்கிறோம். அதே போல நம்மள விசுவாசமும் தேவன் மேல் வைத்திருக்கிற அந்த பற்று அவ்வாறு நம்மளை செயல்படவும் தேவன் நம்மளிடத்தில் பேசுகிறார். அது மட்டும் இல்ல, நம்ம ஒண்ணும் மறக்க கூடாது, தேவனுக்கு எதிர்காலமும் எதிர்காலமும் தெரியும். அது மட்டும் இல்லாமல் எதிர்காலம் அவர் கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது என்பதையும் தானியேல் இரண்டு நம்மளுக்கு நிரூபிக்கிறது, தெரிகிறது. எல்லாமே அவர் சொன்ன பிரகாரம் தான் ஒன்னொன்றுமே இந்த உலகத்தில் நடந்து வருகிறது. நம்ம நினைப்போம், என்ன உலகம் இப்படி போயிட்டு இருக்கிறதே, இது பார்க்கவில்லையே அப்படின்றலாம் நம்மளுக்கு கேள்விகள் எழும்பும் போது எல்லாம் எல்லாம் தேவனுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்கிறது. தேவனுக்காக வாழ்ற மனிதர் நாம. இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போகிறார், அதுக்காக என்னென்னலாம் நடக்கணுமோ அது எல்லாமே தெரியும். தேவன் தன்னுடைய தங்களுடைய பிள்ளைகளுக்கு என் என் இந்த கடைசி காலம் எப்படி இருக்க போகுது, என்ன நடக்க போகுது எல்லாமே தேவன் தன்னுடைய பிள்ளைகளுக்கு எழுதியிருக்கிறார், சொல்லியும் இருக்கிறார். நம்ம வேற ஒரு மதத்தை சேரும் போது அவங்களை கேட்டு பாருங்க, இந்த உலகத்தின் முடிவு எப்படி இருக்கும் அப்படின்னு போகும்போது அவங்களுக்கு ஒரு குழப்பம். முஸ்லீம் அப்படின்னு பார்க்கும்போது அவங்க சொல்றது என்ன அப்படின்னா, ஈசா நபி வரப்போகிறார், அவர் வந்துட்டு ஒரு ராஜ்யத்தை வந்துட்டு ஏற்படுத்த போறாரு, அவங்களுக்கு குரான்ல எழுதியிருக்கிற பிரகாரம் அவங்க விசுவாசிக்கிறாங்க. நமக்கும் தெரிந்த ஈசா நபி யாருன்னு பார்க்கும்போது இயேசு கிறிஸ்துன்னு தெரியும். மற்ற இதுல பார்க்கும்போது இந்த உலகம் ஒரு முடிவுக்கு வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனா அவங்களுக்கு உண்மையிலே எப்படி என்ன அப்படின்றது ஒரு குழப்பத்துல தான் இருக்கிறாங்க. ஆனா நம் தேவனை புரிந்து கொண்ட நாமும், சத்தியத்துக்கு அழைக்கப்பட்ட நாம், சத்தியத்தை தெரி தெரி சத்தியத்தை தெரியத்தக்கதாக அழைக்கப்பட்ட நாம எல்லாமே என்ன நடக்க போகிறது, இன்னும் இன்னும் என்னென்னலாம் இருக்கு இந்த உலக இயேசு கிறிஸ்து வருகிறதுக்கு முன்பதாக இன்னும் என்னென்னலாம் சந்திக்க போகுது அப்படின்றது எல்லாமே தேவன் நம்மளுக்கு இந்த வேதாகத்துல நம்மளுக்கு சொல்லி இருக்கிறார். ஒன்னொண்ணுமே பரிசுத்தாவியானவர் மூலியமா நம்ம படிக்க படிக்க தேவன் நம்மளுக்கு தெளிந்த புத்தி உள்ளவர்களா நம்ம இருக்கணும்னு தேவன் பிரியப்படுறார். நம்ம எல்லாருக்குமே செய்திகளை கேட்கிறதாகட்டும், இல்ல பாக்குறதாகட்டும், இந்த உலகத்துல நடக்கிறது எல்லாமே நம்ம கேள்விப்படும் போது நம்மளுடைய இருதயம் ஒருவேளை பயத்துல இருந்தால் அப்படிப்பட்ட ஒரு பயம் நம்மளுக்கு இருக்கக்கூடாது. தேவனுடைய பலம் எப்பொழுது நம்ம கூட இருக்கிறது நம்மளுடைய விசுவாசம் நம்மளுக்கு இருக்கு. நம்முடைய விசுவாசம் அதிகரிக்கணும் அப்படின்னு பார்க்கும்போது இந்த வேதாத்தை வேதாகமத்தை நம்ம படிக்க படிக்க தேவன் நம்மிடத்துல பேசுவார். தேவன் நம்மளுக்கு மிகப்பெரிய ஒரு நம்பிக்கையாக இதை கொடுத்து, இதுல நீங்க படிக்கும் போது என்னை பற்றி நீங்கள் பார்ப்பீர்கள், என் மேல உங்களுக்கு நம்பிக்கை வரும் அப்படின்னு என்னை பார்க்கிற ஒரு ஆர்வம் உங்களுக்கு வரும் என்று தேவன் நம்மளிடத்தில் பேசுறார். எனவே நம்ம அனுதினமும் இதை நம்ம படிப்போம், தியானிப்போம். இதை படிக்க படிக்க தேவன் நம்மளுக்கு எவ்வளவு அன்பானவர், அவர் நம்மளை எந்த சூழ்நிலையும் நம்மளை கைவிட மாட்டார் என்று என்ற ஒரு நிச்சயம் பரிசுத்த நம்மளுக்கு புரிய வைக்க அவர் நம்மளுக்கு விரு விரும்புகிறார். அதை ஏற்றுக்கொள்ள நாமும் பரிசுத்த ஆவியானவர் நம்முடைய வாழ்க்கையில அவருக்கு அனுமதி கொடுத்து அவர் நம்மளை ஆட்கொள்ள, அவர் நம்மளை நடத்த, நம்முடைய வாழ்க்கையை அவருக்கு அர்ப்பணிக்கணும். தெளிந்த புத்தி உள்ளவர்களா நம்ம இருக்கணும். நம்ம இன்றைக்கு பாடத்துல நம்ம கற்றுக்கொண்டோம். நம்ம படிக்கும் போது இதுல எல்லாமே தானியேல் ஆகட்டும், வெளிப்படுத்தல் பதிமூன்று ஆகட்டும், எல்லாமே வெளிப்படுத்தல சுவிசேஷமாகட்டும், எல்லாமே இந்த உலக முடிவு எவ்வாறு இருக்க போகுது, இந்த அஹ் கடைசியில வந்துட்டு ஒரு பெயர்க்கப்பட்ட ஒரு கல் உருண்டு வந்து எல்லாமே நொறுக்கி பசும் பொண்ணாகட்டும் வெள்ளியாகட்டும், அது என்ன பெரிய ஒரு ராஜ்யமா இருந்தாலும் அது எல்லாமே நொறுக்கி ஒரு தூளாய் போட்டுட்டு அந்த ஒரு கல் ஒரு பெரிய மலையாக மாறி அது நித்தியமாக இந்த உலகத்தை ஆளுகை செய்யும் அப்படின்ற அந்த சொப்பனம் கடைசியில முடிகிறது. அதே போல இயேசு கிறிஸ்துடைய ராஜ்யம் தான் இந்த வந்து அது நித்திய கால ஒரு ராஜ்யமாக மாறி அவரை பின்பற்றின மக்கள், அவருக்காக வாழ்ந்த மக்கள், அவருக்கு கீழ்ப்படிந்த மக்கள், அவர் அவர் மேல் விசுவாசத்தை காட்டிக்கொண்ட மக்கள் கடைசி வரைக்கும் அவர் மேல் அவருடைய விசுவாசத்தையும் அவர் மேல் நம்பிக்கையும் அவர் கொடுத்த கீழ்ப்பட்ட மக்கள், அவருக்காக காத்திருந்த மக்கள் அந்த நித்திய ராஜ்யத்துல பங்கு பெற அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கு தேவன் என்று நம்மளுக்கு அழைப்பை கொடுத்திருக்கிறார். ஏனென்றால் நாளைக்கு தினம் நம்மளது அல்ல, அந்த நிச்சயம் நம்மளுக்கு இல்லை. என்ன நடக்க போது நம்மளுக்கு தெரியாது. ஆனாலும் தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் என்று நம்ம ஒரு பொழுதும் மறக்காதபடி, பயத்துல நம்முடைய வாழ்க்கையை கடக்காதபடி, அன்பாலும் தேவனுடைய பலத்தை நம்பி விசுவாசித்து தெரிந்த புத்தி உள்ளவர்களா நம்ம காணப்படணும். இதை நம்ம வாசிப்போம், வேதத்தை நம்ம வாசிப்போம், இதுல இருக்கிற பொருட்களை நம்ம புரிந்து கொள்ளவும், இதை நம்ம அபியாசித்து தியானித்து கற்றுக்கொண்டு நம்ம மற்ற நம்ம முக்கிய கொடுக்காமல் தேவனுடைய வசனத்துக்கு நம்ம இணைந்து இணைந்து அதை நம்ம படிக்கும் போது தெளிந்த புத்தியுள்ளவர்கள் நம்ம காணப்படுவோம். இந்த இந்த உலகத்தின் முடிவை சன் இந்த உலகம் இந்த போயிட்டு இருக்கு. அப்படி போயிட்டு இருக்கிற நாம நல்ல தேவனுடைய அறிவை பெற்று இந்த தீர்க்க தரிசனங்களை புரிந்து கொண்டு அதன் பிரகாரம் நடந்து கற்பனைகளை நம்ம கை கொள்வோம். தேவனுடைய விசுவாசத்தை காத்துக்கொள்வோம். முடிவு பரியந்தம் அவருக்காக வாழுவோம். என்ன நேரிட்டாலும் எப்படி இருந்தாலும் நம்முடைய சூழ்நிலை எவ்வாறு இருந்தாலுமே தேவன் நம்மளோடு கூட இருக்கிறார் நம்ம மறக்காதபடி, நம்முடைய வாழ்க்கையை பயமா இல்லாதபடி தேவன் மேல விசுவாசம் வைத்து அவர் வரும் வரை அவருக்காக உண்மையாகவும் உத்தமமாகவும், எப்படி இந்த ஆதி காலத்து கிறிஸ்தவர்கள் ஆஹ் எல்லாவற்றையும் விற்றார்களோ, இந்த உலகத்தின் ஆசை பாசம் இல்லாமல் இருந்தது, அதே போல நாமும் இந்த உலகத்துக்காக வாழாமல் தேவனுக்காகவும் இயேசு கிறிஸ்து வரும்போது அவரோ அவரை பார்க்கிற ஒரு பாக்கியமான கூட்டத்தை சேர்ந்தவர்களாகும் அந்த நித்தியமான ராஜ்யத்தை ஸ்தாபிக்க போ ஸ்தாபிக்க இருக்கிற இயேசு கிறிஸ்துவோடு நித்திய காலம் அவரோடு கூட வாழ்ற ஒரு பாக்கியத்தை பெற்றவர்களாய் நம்ம இருக்கிறதுக்கு தேவன் விரும்புகிறார். அப் அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழ்றதுக்கான முயற்சிகளை நம்ம எடுப்போம், தீர்மானங்களை எடுப்போம், ஆலோசனைகளை எடுப்போம். பயப்படாதீங்க, நான் உங்க கூடவே இருக்கிறேன் என்ற ஒரு வசனத்தை நம்ம உரியா உறுதியாக பற்றி தேவனுக்காக வாழ்வோம். அப்படி வாழும்போது கண்டிப்பாக இயேசு கிறிஸ்து சீக்கிரமா வரப்போறார். அவரை பார்க்கிற ஒரு பாக்கியம் நம் அனைவருக்கும் தேவன் கொடுப்பாராக. ஆமென்.
ஆமென்.
நன்றி சிஸ்டர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. மிக நேர்த்தியாக தெளிவாக இந்த பாடத்தை நடத்தி கொடுத்தீங்க. கர்த்தர் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் உங்களுடைய ஊழியத்தையும் ஆசீர்வதிப்பாராக. தொடர்ந்து நீங்கள் இணையதளத்திலே வந்து பாடத்தை நடத்தி கொடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுதுமாக நாம் முடிவு செபத்துக்குள்ளாக கடந்து செல்வோம். நாளின் முடிவு செபத்தை நம்முடைய கூட இணைந்திருக்கிற நாம் ஜெபிப்போம். கருணாகர் ஐயா அவர்கள் முடிவு ஜெபத்தை எடுக்கும்படி கேட்டுக்கொள்கிறேன்.
கர்த்தர் உண்டாக்கினால் மகிழ்ந்து களி கூறும்படி கிருபை செய்த கிருபைக்காய் நன்றி ஆண்டவர். இந்த குழுவில் ஒவ்வொருவரும் இணைந்துள்ள ஒவ்வொருவரையும் பெயர் பெயராய் குடும்ப குடும்பம் நம்மளுடைய கருத்துல ஒப்புடுற ராஜா. ஏசப்பா, அருமையான சகோதரி அருமையா எல்லா காரியத்தையும் புட்டு புட்டு வச்சாங்கப்பா. தானியேல் கண்டார் தரிசனத்துல ஏசப்பா தங்க ராஜ்யமே தவிடுபொடி ஆயிடுச்சு, வெள்ளி ராஜ்யம் பொசுபானம் ஆயிடுச்சு, வெங்கல ராஜ்யம் இருக்கிற இடம் தெரியாம போயிடுச்சு. ஆனாலும் இப்ப இரும்பும் களிமண்ணும் இதுவும் அதே மாதிரிதான் போகும். ஆனா எங்களுக்கு போகாது. ஏன்னா எங்கள் உள்ளவர் உலகத்துல இருக்க எல்லாரும் காட்டிலும் பெரியவர் எங்களோடு இருக்கிறார். அவரு எங்களுக்கு நம்பர் ஒன்னா இருக்காரு, நாங்க அவங்களுக்கு கீழே ஜீரோவா இருக்கோம். யார் யாரு ஆண்டவர் ஒண்ணு, நம்மளாம் ஜீரோன்னு சொல்லிக்கொண்டே இருக்கிறீங்களா, உங்க மதிப்பு உயர்ந்து கொண்டே இருக்கும். தன்னைத்தான் தாழ்த்துறோம் உயர்த்தப்படுவான்னு சொல்லியிருக்கு. எல்லா சூழ்நிலையும் ஏற்று காப்பாற்றுவார், எல்லா சூழ்நிலையும். ஆனா நம்ம வீடு இங்க இல்லை, எந்த வசதியும் இல்லைன்னு நம்ம வருத்தப்பட தேவையில்லை. ஏன்னா நமக்காக எல்லா காரியத்தையும் நம் ஏசப்பா ஆயத்த பண்ணி வச்சிருக்காரு. இங்க அவர் சொன்ன பத்து குணங்களை கரெக்டா கடைபிடிச்சா நம்ம அங்க இலவசமா போகலாம். இலவசமா போறது வண்டி இல்லை. இங்க ஒருத்தன் ஒரு நாட்டுல இருந்து ஒரு நாட்டுக்கு போகணும்னா பாஸ்போர்ட் வாங்கணும், விசா வாங்கணும், டிக்கெட் வாங்கணும், குறித்த நேரத்துக்கு போகணும். அந்த பிளைனு குறித்த நேரத்துக்கு போகுமோ போகாதான்னு தெரியாது. நம்மளுக்கு கரெக்டா ஆண்டவர் வந்து ஒரு நொடி பொருள் ஒரு இமை போல நம்மளை மறுரூபமாக்கி அழகா இட்டுமா போறாரு. மிருகசீர நட்சத்திரம் வழியாக இட்டுமா போறாரு. அதெல்லாம் நமக்கு தெரிஞ்சு நம்ம இந்த உலகத்துல ஒரு கோடி பிரச்சனை வந்தாலும் தெருக்கோடி காமிச்சிட்டு நீங்க சந்தோஷம் பொங்குதேன்னு பாட்டு பாடணும். அப்போ பிசாசானவன் நடு நடுங்குவான். பிசாசை எதிர்த்து நின்று அவன் ஓடி போவான்னு சொல்லியிருக்காரு ஆண்டவர். ஏங்க மனுஷன் உருவாக்குன பொருளையே ஃப்ரீயா ரிப்பேர் பண்ணி தராரு. ஒண்ணுமே புரியல எனக்கு. ஆனா நான் இயேசுக்குள்ள பைத்தியம், வாழ்க்கையில சவிக்கம். இந்த கற்பனை கட்டளை என்னைக்கு தெரிஞ்சதோ இதுதான் பெரிய பாக்கியம்னு நான் நினைச்சு வாழ்றேன். எனக்கு ஒரு தன் வீட்டாரே தனக்கு சத்துருன்னு சொன்ன போல வீட்டுல இருக்கிறவங்க கூட என்னால எவ்வளோ துன்பம் கொடுக்குறாங்க. ஆனா எந்த துன்பமும் என்ன துன்பமாகி ஆக்கல. எல்லா சொல்லி இயேசு சமாதானம் சந்தோஷம் நதி போல பிறகு கிருபை செய்கிறார். பிறருக்கோசம் ஜெபிக்கணும், உண்மையா இருக்கணும், நன்மை செய்யணும். எதை குறிச்சும் நம்ம கவலைப்படக்கூடாது. ஒன்று கவலைப்பட்டா ஒரு மனம் கூட்ட முடியாது, குறைக்க முடியாது. எல்லா சூழ்நிலையும் இயேசு எல்லாரையும் காப்பாற்றுவாரு. விசுவாசிங்க, நல்லா ஆரோக்கியமா இருக்குது, கரெக்டான டைமுக்கு சாப்பிடுங்க, இருக்கிறத சாப்பிடுங்க, இருக்கிறத வச்சு திருப்தி அடைங்க. பிள்ளைகளுடைய விருப்பம் என்னன்னு பார்த்து அதன்படி அவங்கள செயல்படுத்தி கொண்டு வாங்க. இருக்கிற வரையும் நம்ம சந்தோஷமா இருப்போம். இந்த குழுல இணைந்துள்ள ஒவ்வொருவரும் குறித்த நேரத்துல குறித்த காலத்துல வந்து இன்னும் அநேக சத்தியங்களை தெரிஞ்சு கொண்டு அநேகருக்கு பிரயோஜனம் உள்ளதா நம்ம செயல்பட கிருபை செய்யுங்க. இன்னைக்கு சத்தியத்தை சொன்னா கூட கேட்கறவங்க இல்லை, எல்லாம் போனதான் மறைச்சு பாக்குறான். நம்ம சொன்னா நம்மளை செவி சாய்க்கிறது இல்லை. அதனால வீட்டுல இருக்கிறவங்களும் அப்படிதாங்கிறாங்க, வெளியே இருக்கிறவங்களும் அப்படிதாங்க. கேட்டாலும் கேட்க வேணாலும் சத்தியத்தை சத்தியமா சொல்லிட்டு போயினே இருக்க வேண்டியதுதான் நம்ம வேலை. இந்த குழுல ஒவ்வொருவரும் வெளியேற பெற்றவங்க. நம்மளை ஆண்டவர் ரத்தத்தை கழுவி மீட்டு கொண்டிருக்கிறார். அதனால அவர் கிரியை பெற்றிருக்கிறார். அதனால நம்மளை எந்த சூழ்நிலையிலும் அவர் விட மாட்டார். அதனால ஆண்டவர் மகத்துவம் போதும். இது எந்த மாயிலும் நம்ம சிக்கிக் கொள்ளாதபடி வாழும்படி கிருபை செய்யும். முடிஞ்ச அளவு கடன் வாங்காம வாழ பிரயாசப்படும். உங்களுடைய சூழ்நிலை எதனா மாறினா ஜெபம் பண்ணினே இருங்க. அதுக்கான அவசரப்படாதீங்க. ஆனால் மூணு நாள் நான் வெயிட் பண்ணனால இன்னைக்கு எனக்கு ஒரு பைசா செலவு இல்லாமல் பழுது பார்த்தாச்சு. அதெல்லாம் அதிசயம். ஆனாலும் அதே மாதிரி இந்த குழுவில் அனைவருக்கும் அதிசயம் அற்புதம் செய்து வழிநடத்துங்கப்பா. உங்களுடைய சித்தம் எங்கள் குழுவில் நிறைவேற்றட்டும். நாம மகிமைப்பட்டோம். இதுக்கிற கிரீசர பிசாசம் லூசிபர் கூட்டங்களை வானமுள்ள தூத்தினாலே மண்டிடு தந்திர மந்திர ஆலோசனையும் இயேசு நாமத்தில் அதை மகிமைப்படும். இந்த ரட்சிப்பு வெளியேறப்பட்டது. ஒவ்வொரு குடும்பத்துல ஒரு ரட்சிப்பட்டு பல ரட்சிக்கப்படாமல் இருக்காங்க, பல ரட்சிப்பட்டு ஒரு ரட்சிக்கப்படாமல் இருக்காங்க. எல்லாரும் ரட்சிங்கப்பா. இந்த வருஷத்துல முந்நூத்தி அறுபத்தஞ்சு நாள் இருக்குது. முந்நூத்தி அறுபத்தஞ்சு பயப்படாத இருக்கு. ஒரு ஒரு நாளைக்கு ஒரு ஒரு பயப்படாத எடுத்துக்கின்னு நாங்கள் லகுவா ஆவிக்குரிய ஜீவிதத்துல வாழ உதவி செய்யுங்க, சகாயம் செய்யுங்க, துணை செய்யுங்க, இறக்கம் பாராட்டுங்க. கர்த்தருடைய நாமம் மட்டும் மகிமைப்படும். சத்துரு சனை வக்கப்படுத்தும். இயேசு கிறிஸ்து நாமம்.